கும்பகோணம் போயிருந்தேங்க. ஆயுத பூஜையில் ஊரே களை கட்டி இருந்துச்சு. அந்த வாழை மரம், பொரி, அப்புறமேட்டு தோரணம், இந்த திஷ்டி தோரணம் இதெல்லாம் வந்து செம்மையாக விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இங்கேருந்து ஆட்டோ ஸ்டாண்டில் பாட்சா பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, பாட்சா படத்தோட பாட்டு. அப்புறம் வந்து நாங்கள் வந்து பெரிய கடத்தெரு போயிருந்தோம். கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. அதை வாங்கிக்கிட்டு கும்பேஸ்வரன் கோயில் போயிருந்தோம். இந்த மர ஜாமான், இரும்பு ஜாமான், கல் சட்டி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் விலை கம்மியாக நல்ல குவாலிட்டியாக சூப்பராக கிடைக்கும் இங்கே. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல இதுவும் ஒன்று. அப்புறமேட்டு இங்கே வந்து கல் நகைங்கெல்லாம் அடுக்கியிருந்தாங்களா, பாப்பா பார்த்துட்டு அம்மா இதெல்லாம் வாங்கலாமாண்டா. இல்லடி இதெல்லாம் சாமிக்கு போடுறது, இங்கே உள்ளவங்க வாங்கி போடுவாங்களா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இங்கே தான் டிகிரி காஃபி உருவான அந்த கடை இருக்குது. நாங்கள் அங்கே போகல இன்றைக்கி. சரின்னு சொல்லிட்டு ஜாமான்லாம் வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சா, அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்கிறேங்க. விலைலாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இந்த மினியேச்சர்ஸ் ஜாமான்லாம் இங்கே நிறையா இருக்கும். பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பாப்பா வந்து இந்த கொலு காலம் இல்லையா, கொலு அடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருக்குமான்னு சொன்னால். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் உள்ளார போய் ஒரு கெஸ்ட்டை வேற பார்த்தோங்க. அவர் அடுத்த வீடியோவில் காட்டுறேன், சரிங்களா?